அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம புழுங்கரிசி துவரம்பருப்பை வச்சு ஒரு அருமையான ஹெல்த்தி டிஃபன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தி டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம அரிசி பருப்பு ரெண்டையுமே ஊற போடணும். இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் புழுங்கரிசி எடுத்து வச்சுருக்கோம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா. நீங்கள் எடுத்துக்கிற அரிசி பருப்பை பொறுத்து நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ பாத்திரத்தில் நம்ம ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் புழுங்கரிசி, நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் துவரம் பருப்பையும் சேர்த்துடலாம். ரெண்டு வரமிளகா. இப்போ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரிசி பருப்பை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம். மூடி வச்சிடலாம். மூணு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக த்ரீ ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், புழுங்கரிசி துவரம் பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மிக்சி ஜாரில் நம்ம ரெண்டு பேட்சஸாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்சில் பாருங்கள், அடியில் ஊறின வரமிளகாயை சேர்த்துக்கலாம். மிளகாய் அடியில் போட்டுட்டு மேலே அரிசி பருப்பை சேர்த்துக்கோங்க. மிளகா நல்லா மசிஞ்சு வரும். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சுக்கு கொஞ்சமாக மட்டும் அரிசி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். ஊறின தண்ணியவே சேர்த்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சி எடுத்தாச்சு. அதை வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பேட்சையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். செகண்ட் பேட்சையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். ரெண்டாவது பேட்சையும் அரைச்சி இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ மீதி கொஞ்சமாக அரிசி பருப்பு இருக்குது. அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் நம்ம அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே பாருங்கள், கொஞ்சமாக வந்து நம்ம தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த தேங்காயை நம்ம ஒரு சுற்று சுற்றிக்கலாம். தேங்காயை நம்ம அரைச்சாச்சு. மீதி கொஞ்சம் அரிசி பருப்பு வச்சுருக்கோம். மூணாவது பேட்சாக இதோட சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஊறின தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மொத்தமாக மாவுக்கு தேவையான உப்பை இப்போ நான் இந்த தேர்ட் பேட்சில் ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துப்போம். அரைச்சி எடுத்துக்கலாம். மூணாவது பேட்சையும் நம்ம அரைச்சிட்டோம். இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறோம். ஏன்னா நம்ம இந்த தேர்ட் பேட்சில் மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டனால எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி இந்த மூணு பேட்சும் சேர்ந்து வரணும். கலந்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறாமல் பார்த்து இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க.
கடாயில் நம்ம ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். நாங்கள் இப்போ அரைச்சி பண்ணுறது எங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலஞ்சு மெம்பர்ஸ் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு ஊற போட்டு பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை சீவி வச்சுருக்கோம், சேர்த்துப்போம். துவரம் பருப்பெல்லாம் நம்ம போட்டு அரைச்சனால இந்த மாதிரி அது கொஞ்சம் கூட பெருங்காயம், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இது எல்லாமே தாளித்ததும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுருங்க. மாற்றிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தாளித்ததோடு சேர்த்து அப்படியே கலந்துக்கோங்க. டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாகி வரும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். புழுங்கரிசி சேர்த்து போட்டு பண்ணுறதுனால ரொம்ப ஹெல்த்தி. அதே மாதிரி துவரம் பருப்பும் போட்டிருக்கோம், ப்ரோட்டீன் ரிச்சான டிஃபனும் கூட. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரெடியாக ஆரம்பிக்குது. சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். வெந்து வரணும். இதுலேயே முக்கால்வாசி பதம் வெந்துடணும். அதனால் கைவிடாத கிளறிக்கலாம். கைவிடாத கிளறி பாருங்கள், பேனில் கொஞ்சம் ஒட்டாமல் இந்த ஸ்டேஜுக்கு வரணும். ஒரு முக்கால்வாசி பதம் வெந்துடுது. கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பாருங்கள், கையில் வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். பிளேட்டில் ஆற வச்சுருந்தோம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே லேசாக கையில் தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் உருட்ட ஆரம்பிச்சிங்கனாலே அருமையாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது கொழுக்கட்டை. குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் இதேமாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இட்லி பிளேட்டில் தான் இதை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த இட்லி பிளேட்டில் செட் பண்ணிடலாம். நீங்கள் ஸ்டீமரில் கூட இதை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பிளேட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் எல்லா உருண்டைகளையும் வச்சுருவோம். இட்லி பிளேட்டில் எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு பிளேட்டாக நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூணு பிளேட்டு ஒரே டைமில் ரெடி ஆகிடும். வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெடி ஆகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இட்லி பாத்திரத்தில் கொழக்கட்டை ரெடியாகிறதுக்குள்ளே ஒரு சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். ரெசிபி நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம்.
பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம முள்ளங்கியை சேர்க்க போகிறோம். நாலு முள்ளங்கியை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பாருங்கள், சின்ன துருவல்ல துருவி வச்சுருக்கோம். முள்ளங்கி தொக்கு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஒரு ஒன் வீக் வச்சு ஸ்டோர் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் இந்த அளவு பண்ணுறோம். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சீவுனதை அப்படியே இந்த சாரோடையே சேர்த்துடலாம். இது வந்து நீங்கள் எந்த டிஃபனுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் நீங்கள் கலந்தும் சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி கிடச்சிதுன்னா இந்த மாதிரி தொக்கா பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிச்சதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம் ஒரு தடவை. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். உப்பு மஞ்சள் பொடியோடு சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாத்தோட பைண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேர்த்து கலந்தாச்சு. முள்ளங்கி வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்க வதங்க முள்ளங்கி நல்லா ரெடியூஸ் ஆகி வந்துடும். அதனால் நீங்கள் உப்பை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப உப்பு தாங்காது. ரெடியாகட்டும். முள்ளங்கி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம இப்போ புளித்தண்ணி சேர்க்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு புளிப்புக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. புளித்தண்ணியோடு சேர்ந்து கொதிக்கட்டும். முள்ளங்கி புளித்தண்ணியோடு சேர்த்து நல்லா கொதி வந்து புளித்தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்த டைமில் காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் இன்றைக்கி நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். எடுத்துக்கிற முள்ளங்கியை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் வெந்தய பொடி ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி பவுடரும் வெந்தய பொடியும் முள்ளங்கியோடு சேர்ந்து வரட்டும். கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு கலந்துப்போம். வெல்லம் கரைஞ்சா போதும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து வதங்கியாச்சு. நம்மளோட அருமையான முள்ளங்கி தொக்கு சூப்பராக தயாராகியாச்சு. நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிடுத்து. மூணு இட்லி பிளேட்டையும் நம்ம எடுத்து வெளியே வச்சுட்டோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. பாருங்க, இந்த கொழக்கட்டையும் கொஞ்சம் ஆறிடுத்து. கொழக்கட்டை ஒன்று எடுத்தாலே பாருங்கள், உள்ளே நல்லா அருமையாக வெந்திருக்கு. பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தடவை புழுங்கரிசி துவரம் பருப்பெல்லாம் ஊற போட்டு கொழக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த புழுங்கரிசி துவரம் பருப்பு போட்ட கொழக்கட்டையை இந்த முள்ளங்கி தொக்கோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.